AMCOR தேசிய தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் ஏற்பாட்டில் I C M P D நிறுவனத்தின் நிதி அனுசரணையில் பாதுகாப்பான, முறையான மற்றும் சட்டரீதியான புலம்பெயர்வை உறுதி செய்தல் தொடர்பான விழிப்புணர்வு ஸ்டிக்கர்கள் ஒட்டும் ஆரம்ப நிகழ்வு பன்னிரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்ட ஸ்டிக்கர்கள் ஒட்டும் நிகழ்வில் நிர்வாக உத்தியோகத்தர் கே மதிவண்ணன், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் இணைப்பாளர் யு எல் எம் ரிஸ்வி, மாவட்ட தகவல் அதிகாரி வான ஜீவானந்தன், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்கான மாவட்ட இணைப்பாளர் ரமண பிரசாத், AMCOR நிறுவனத்தின் ஸ்தாபகரும் தேசிய பணிப்பாளருமான பரமசிவம் முரளிதரன், AMCOR நிறுவன சிரேஷ்ட நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் யோவண்ணா சிவயோகராஜன் மற்றும் AMCOR நிறுவன உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வு மட்டக்களப்பு மாவட்டத்தின் பதினான்கு பிரதேச செயலகங்களிலும் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு ஸ்டிக்கர்கள் ஒட்டும் நிகழ்வு புலம்பெயர்வாளர்களின் பாதுகாப்பு மற்றும் சட்ட ரீதியான முறையில் புலம்பெயர்வதை உறுதி செய்யும் முக்கியத்துவத்தை சமூகத்தில் தெரிவிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முயற்சி புலம்பெயர்வு தொடர்பான சமூக விழிப்புணர்வை அதிகரித்து அதன் மூலம் புலம்பெயர்வாளர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் முறையான மாற்றுத்திறன்களுடன் அட்டவணைகளை வழங்க உதவும் என்பதை நோக்கமாக கொண்டுள்ளது.
I C M P D நிதி அனுசரணையுடன் AMCOR நிறுவனமானது பாதுகாப்பான புலம்பெயர்தல் தொடர்பான பல நிகழ்ச்சி திட்டங்களை மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தி வருகின்றன. விசேஷமாக ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு இது தொடர்பான நிகழ்ச்சி திட்டங்களை அவர்கள் செயல்படுத்தியுள்ளனர். இதன் மூலமாக இந்த மாணவர்கள் மூலமாக சமூகத்துக்கு எப்படி பாதுகாப்பாக புலம்பெயர்வது, யாரை அணு அணுகி அவர்கள் அந்த புலம்பெயர்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்பதற்கான தெளிவூட்டல் வகுப்புகள் நடைபெற்று வந்தன. அது மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் இது தெரியப்படுத்துவதற்காக இன்றைய தினத்தில் அவர்கள் ஒரு ஸ்டிக்கர் கேம்பெயின் நடத்துகிறார்கள். அதை எது எதை குறிக்கிறது என்று சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, புலம்பெயர்தலுக்கான தகவல் நிலையமாகவும் அந்த நிலையமானது பயணியர் வீதியில் அமைந்துள்ளது. அங்கு சென்று புலம்பெயர நினைப்பவர்கள் ஆலோசனைகளையும் வழிகாட்டலையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் சரியான முறையிலே அவர்கள் வெளிநாட்டு தொழில்வாய்ப்புக்காக செல்ல முடியும். நாங்கள் இந்த காலத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது, பலர் பல ஏஜென்சிகளை நம்பி வெளிநாடு செல்ல முற்பட்டு மறுபடியும் எவ்வளோ பணத்தை செலவழித்து திரும்பி நாட்டுக்கு வருகிறார்கள், பல சொத்துக்களை இழந்து. எனவே சரியான வழிகாட்டுதல்கள் மக்களிடையே இல்லை. அதற்கான ஒரு வேலைவாய்ப்பு பணியகம் இருந்தும் கூட மக்கள் அவர்களை அணுகுவதில்லை. இந்த ஸ்டிக்கர்லேயே அந்த இடம் எங்கே இருக்கிறது, அவர்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய தொலைபேசி இலக்கங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அவற்றின் மூலம் நீங்கள் போக நினைக்கும் பொதுமக்கள் அவர்களை அணுகி சரியான முறையிலே வெளிநாட்டுக்கு செல்வ செல்லும்போது உங்களுக்கான சம்பளங்கள் குடும்பத்துக்கு கொடுக்கப்படும். நீங்கள் திரும்பி வருவதற்கான வழிகாட்டல் கூட சரியான முறையில் செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே தொடர்ந்து இந்த ஸ்டிக்கர் கேம்பெயின் வந்து உங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பிரதேச செயலகங்களிலும் இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் மூலம் இன்னும் பல பட்டி தொட்டியெல்லாம் இந்த செய்தியான செல்ல வேணும். அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கின்ற AMCOR நிறுவனத்தையும் அவருடைய செயல்பாட்டினையும் நான் பாராட்டுகிறேன்.